ஹாய், இங்கே பாருங்கள், எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி பூர்ணமாமா அப்படின்னா என்னன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஆனால் எனக்கே வந்து இந்த வருஷம் தாங்க தெரியும். இவ்வளோ பெரிய ஆளாகிட்டேன், எனக்கே தெரியாதுங்க. அது என்னன்னு பார்த்தா அம்மனுக்கு வந்து வளையலில் வந்து மாலை, அதாவது நம்ம சைடில் எப்படி சொல்கிறது அப்படின்னா எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் வளையல் நிறைய டிசைன் டிசைனாக அங்கே பாருங்கள் சூப்பராக கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது ஃபுல்லாமே நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, நம்ம வாங்கி கொண்டு போய் நம்மளுக்கு, அதாவது நமக்கு பிடிச்சிருந்தா நம்மளே கட்டியும் அங்கே உள்ள பூசாரிக்கிட்ட கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வளையலை வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே பாருங்களேன், போகிறவங்கெல்லாம் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்களாம் உட்காந்து உட்காந்து கட்டி கொடுக்கலாம். அந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தாங்க நாங்கள் போன கோயிலில். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோயில், வேறு லெவலில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து அண்ணாவுடைய கோயில். அண்ணானா எங்கள் வீட்டுக்காரருடைய ஃப்ரெண்டு. அவங்க கோயிலுக்கு போனோம். அங்கே போனால் இங்கே பாருங்கள், அவங்க நேற்றே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி அங்கேயும் வேறு லெவலில் செம்மையாக இருந்தது. மொத்தம் இன்றைக்கி வந்து 3 கோயிலுக்கு போனாங்க. முதல்ல அபிராமி அம்மன் கோயிலுக்கு போனோம். அங்கே வந்து கோயிலுக்குள்ளே வந்து முத்து இருக்குது பார்த்தீங்களா, முத்துல வந்து சிலை முன்னரிக்கை வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு வெளியில் அந்த இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து அண்ணாவுடைய கோயில், அங்காள ஈஸ்வரி பரமேஸ்வரி கோயில். இவங்களும் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. ரொம்ப ரொம்ப நம்ம கேட்டதை கொடுக்குறவங்க. மனசளவில் எந்த, அதாவது இந்த தெய்வம் அந்த தெய்வம்லாம் இல்லைங்க, மனசளவில் மனசு உருகி நம்ம எந்த கோயிலில் போய் இருந்து நம்ம சாமி கும்பிட்டாலும் நமக்கான பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நம்ம தான் வந்து இவங்க அவங்க அப்படிலாம் சொல்கிற அப்படிலாம் எதுவும் இல்லை. நமக்கு என்ன, நம்ம மனசளவில் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க, நமக்கு வேணுங்கிறத செய்வாங்கங்கிறத எனக்கு உணர்த்தின ஒரே சாமி இவங்க தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை என்னால் இதில் சொல்ல முடியாது. இப்போ நான் முழுமையாக வந்து ஏற்றுக்கிட்டேன், முழுமையாக வந்து உணர்ந்துட்டேன் இவங்களை, இந்த அம்மாவை பற்றி. அதனால வந்து ரொம்ப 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 வேறு லெவலு. இங்கே பாருங்கள், இதுதான் அண்ணாவுடைய கோயில். சின்ன கோயில் தான், ஆனால் வேறு லெவலில் அவங்க மாதம் மாதம் ஆடி வெள்ளிக்கு எல்லாத்துக்குமே வேறு லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவும் திண்டுக்கல்லில் தான் இருக்குது. திண்டுக்கல்லில் பாலகிருஷ்ணாபுரத்தில் இருக்கிறவங்க என்னுடைய ஐடியா யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்க யாரெல்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. வேறு லெவலில் இருக்கும் இந்த கோயில், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு இன்பாக்ஸில் கூட மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஓகேங்களா? ஆமாம், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குன்னு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க, வேறு லெவலுங்க. இங்கே பாருங்கள், இந்த முத்து மாலை தாங்க அங்கே போட்டிருந்தாங்க. அப்படி இருந்து திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்துகிட்டு வந்தேங்க. உங்ககிட்ட காட்டணுன்னா அவங்க எனக்கு அலோடு கொடுக்க மாட்டேட்டாங்க. செல்லை பிடுங்கி வச்சுக்கிறேன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டாங்கங்க. அப்படி இருந்து சரி அழகாக இருக்கும்ல, நீங்கள்லாம் மிஸ் பண்ணுவீங்க இல்லையா, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் மிஸ் பண்ணுவீங்களா, உங்களுக்காக காட்டலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த வீடியோவை நல்லா டச் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாமே முத்து மாலை சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ.